லோகேஸ்வரன் ஸ்டார்ட் பண்ணலாமா? பவித்ரா டைஸ் போடுங்க. நம்பர் 4.
கொடி, நொச்சி, கொம்பு, சொட்டு.
அருமையா படிச்சீங்க. அடுத்து கார்த்திகா நம்பர் 5. 5மா.
கொட்டு, கொக்கு, பொங்கல், கொய்யா, பொறி.
அருமை, அருமையா படிச்சீங்க. 5 தானம்மா? 5 வந்தீங்களா? இல்லை இல்லை, இன்னும் ஒன்று, இன்னும் ஒரு பாக்ஸ் வாங்க.
கரெக்டா வந்துட்டா டீச்சர்.
5 வந்திருக்காளா? Okay okay okay, very good very good. Okay, next Pavithra 4.
பொம்மை, தொப்பி, மொச்சி, மொச்சை,
மொச்சை. பாருங்க, அந்த எழுத்துக்களை நல்லா பாருங்க. மோ இச் சை, மொச்சை.
மொச்சை,
என்ன ஒரு பாக்ஸ்.
பொன்வண்டு,
பொன்வண்டு. அருமையா படிச்சீங்க. அடுத்தது கார்த்திகா போடுங்க. நம்பர் 4.
கொட்டை, தொட்டி, வானொலி, தமிழ் மொழி.
அருமையா படிச்சீங்க. அடுத்து பவித்ரா போடுங்க. என்ன நம்பர்மா? 6.
16. கொன்றைய மரம்.
கொன்றை மரம்.
கொன்றை மரம்.
நல்லா பாருங்க, இன்னொரு தடவை படிங்க.
கோ இன் ரை ம ர இம் கொன்றை மரம்.
கொன்றை மரம். அடுத்தது
முல்லை கொடி,
அடுத்து
எதிரொலி,
எதிரொலி. அடுத்தது
சுவை ரொட்டி,
மறுபடியும் சுவை ரொட்டினே படிக்கிறீங்க பாருங்க. சுவரொட்டி, சுவரொட்டி.
சுவரொட்டி, சுவரொட்டி.
அடுத்து
வானொலி, தொலைபேசி,
தொலைபேசி. அடுத்தது நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
பொம்மைலாட்டம், பொம்மலாட்டம்.
பொம்மலாட்டம். ஓகே, அருமையா படிச்சீங்க. கார்த்திகா போடுங்க. நம்பர் 1. 1மா.
நொடிமுள்,
நொடிமுள்.
நம்பர் 2
காணொளி.
காணொளி. அடுத்தது
பூங்கொத்து.
பூங்கொத்து. அருமையா படிச்சீங்க கார்த்திகா. நம்பர் 5
பூங்கொத்து. காணொளி. பொம்மலாட்டம். தொலைபேசி. சுவரொட்டி.
சுவரொட்டி. அருமையா படிச்சீங்க. அடுத்தது நம்பர் 2
நொடிமுள்.
நொடிமுள்.
தமிழ்மொழி.
தமிழ் மொழி. அருமை. அடுத்து நம்பர் 6
எதிரொலி. முல்லைக்கொடி. கொன்றை மரம். பொன்வண்டு. மொச்சை.
மொச்சை. இன்னொரு பாக்ஸ்.
தொட்டில்.
என்னம்மா சரியா படிங்க.
தொப்பி.
தொப்பி. அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்தது நம்பர் 3
வானொலி.
வானொலி. அடுத்து
தொட்டில்.
தொட்டில்.
கோட்டி.
நல்லா படிங்க.
கோட்டை.
கொட்டை.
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 அருமை, அருமை. அடுத்தது கார்த்திகா போடுங்க. நம்பர் 4
பொம்மை. சுட்டு. கொம்பு. தொச்சி.
நொச்சி. அருமையா படிச்சீங்க. அடுத்தது பவித்ரா போடுங்க. நம்பர் 4.
பொறி. குய்யா.
4 4.
பொங்கல்.
பொங்கல்.
கொக்கு.
கொக்கு. அருமையா படிச்சீங்க. அடுத்தது 2 போட்டா நந்திதா வின்னர் ஆயிடுவா. இல்லை இல்லை.
3. இங்கேயும் போட முடியாதா? ஓகே, நம்பர் 1 படிமா.
கொடி.
கொடி. இன்னும் 1 போட்டாதான் வின். ஓகே, அடுத்தது நம்பர் 2. லோகேஸ்வரன் வின் ஆயிட்டான். படிங்க. மொட்டு. அடுத்து என்ன வார்த்தை இருக்குது?
வெற்றி.
வெற்றி. வெற்றி பெற்றாச்சு. ஓகே, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஓகே, நல்லா விளையாடுனீங்க. சொற்களை அருமையா படிச்சீங்க. உங்க எல்லாருக்கும் பாராட்டுக்கள்.